ஃப்ரெண்ட்ஸ், சுகாஸ் பண்ண டெக்கரேஷன் பாருங்கள். இங்கே வருங்க. ஏன் சுகாஸ்? சுகாஸ் சொல்லு, நீ தான் பண்ண இதெல்லாம்.
ஆமா.
எங்கள் அப்பாவும் சுகாசும் சேர்ந்து இப்போவே டெக்கரேட் பண்ணியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு காலையில் ரயில் பிடிக்க போகணுமாம்மா, நேரத்தில் ரயில் மிஸ் ஆயிருன்னு சொல்லிட்டு இப்போவே நாங்கள் டெக்கரேட் பண்ணுறோன்ட்டு எல்லாம் எடுத்து ஒட்டியாச்சுங்க. இந்த மேளத்துக்கு கோன் வச்சு விட சொன்னாங்கன்ட்டு நான் பூ கட்டி முடிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க. வருங்க, மூணு டிசைன் வைக்கிறேங்கிற பேரில் வச்சுட்டு குழந்தைங்களுக்கு என்னங்க ஃப்ரெண்ட்ஸ் வைக்கிற சின்ன ஒரு பூ மாதிரி போட்டு விட்டாச்சு, கோன் வச்சாச்சு. இப்போ வந்து இங்கே பாருங்க, ஊது ஊதுன்னு ஊதி தள்ளிட்டாங்க கலர் கலராக விதவிதமாக. நானே இவ்வளோ பலூன் வேண்டாம், இந்த ஹாப்பி பர்த்டே மட்டும் இந்த பேக்கெட் மட்டும் ஊதுனா போதும், அழகாக இருக்குது, இந்த 4 மூலையில் வச்சா போதுன்னா. இது வேறு எவ்வளோ பெருசுன்னு, இது ஒன்று 10 ரூபாயா? இந்த பலூன் எவ்வளவு?
ஒரு 10 ரூபா தான்.
ஆ,
10 ரூபாண்ணா.
இந்த ஹாப்பி பர்த்டே எவ்வளவு பெருசு? 5 ரூபாயா? பாரு, 30 ரூபா ரெண்டு.
10 ரூபாய்க்கு வாங்க.
எப்போ?
இங்க
ஓகே, ஃபஸ்ட்டு இங்கே வந்து டெக்கரேஷன் பண்ணுறோம். எப்போவுமே அம்மா வீட்டில் அங்கே பண்ணுவோம் எல்லா பர்த்டேக்குமே. இந்த பர்த்டேக்கு இங்கே வந்து டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஹாப்பி பர்த்டே பலூன்.
ஆதிரனுக்கு வந்து இங்கே டெக்கரேஷன் இப்படி பண்ணலான்னு நினச்சோம். ஆனால் சோபா வந்து இப்படி போட்டிருந்தாங்களா, எடுத்து அக்கடால் வைக்கவே இல்லை, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த சைடு சும்மா கொஞ்சமாக பலூன் ஒட்டி வெட்டியிருந்தோம் கேக்கு. இந்த டைம் இங்கே பாருங்க, சூப்பராக பண்ணியாச்சு.
அம்மா, இது ஆதிரனுக்கு இந்த டிசைன் பண்ணுதா இல்ல ஆயுத பூஜைக்கு பண்ணுதா?
அது ஆயுத பூஜைக்கு ஒட்டினது. ஆதிரனுக்கெல்லாம் பலூன் மட்டும்தானே ஒட்டணும். அப்புறம் இன்னொன்று அந்த கலர் காகிதமாட்டம் அந்த பூ மாதிரி வர்றது.
இல்ல அந்த மாதிரி அப்புறம் அங்க ஒட்டணும்.
ஓகே, எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இப்போவே பர்த்டே தொடங்கியாச்சு. இந்த மேடம் மட்டும் அப்படியே ஜாலியாக படுத்துட்டு ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஏன் ஆராதனா குட்டி? ஓகே, நாங்கள் தூங்குறோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு சீக்கிரமாக கேக் வெட்டிட்டு சுகா ஸ்கூலுக்கு போகணும். அதனால தான், இல்லைன்னா இப்போ மெதுவாக பண்ணலாம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 50 ரூபாய்க்கு வந்து கட்டாத பூ வாங்கினோம் இல்லையா? இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. 2 முழம் வந்துருச்சா? கரெக்டாக 2 முழம் வந்திருக்கு. 100 ரூபா பூ வந்துருச்சு. அதனால் நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி கட்டாத பூ கிடைச்சா வாங்கி கட்டுங்க. அதுக்காக தான் நான் சொன்னேன். ஓகே, நிறைய பேர் அப்படிதான் பண்ணுவீங்க, பண்ணாதவங்களுக்கு சொல்கிறேன். டைம் இருந்தால் இப்படி வாங்கி கட்டிக்கோங்க. Okay, bye.